Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு அர்ஜுன் தாஸ் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன ரசவதி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, அர்ஜுன் தாஸ் ஊட்டியில் ஒரு சித்தா டாக்டராக இருக்காரு. ஊட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு புதுசாக ஒரு இன்ஸ்பெக்டர் வராரு. ஹீரோனி தன்யா ரவிச்சந்திரன் ஒரு ரெஸ்டாரண்ட்ல மேனேஜர் வேலை பார்க்குறாங்க. அர்ஜுன் தாஸும் தன்யா ரவிச்சந்திரனும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது வில்லனான இன்ஸ்பெக்டருக்கு தெரிய வருது. இதனால இன்ஸ்பெக்டர் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாதுன்னு நினைச்சு நிறைய விஷயம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இன்ஸ்பெக்டருக்கும் அர்ஜுன் தாஸ்க்கும் என்ன சம்பந்தம்? அர்ஜுன் தாஸை இன்ஸ்பெக்டர் எதுக்கு பழிவாங்கணும்னு நினைக்கிறாரு? கடைசியா அர்ஜுன் தாஸும் தன்யா ரவிச்சந்திரனும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா? இதுதான் இந்த படத்தோட கதை. சந்தகுமார் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அர்ஜுன் தாஸ், தன்யா ரவிச்சந்திரன், சுஜித் சங்கர், ரம்யா, ஜி.எம். சுந்தர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோ அண்ட் ஸ்டடியா சூப்பரா போகுது. அர்ஜுன் தாஸ் எப்பவும் போல அவரோட நடிப்பை சூப்பரா வெளிப்படுத்திருக்காரு. படத்தோட வில்லன் சுஜித் சங்கர் சைக்கோத்தனமான வில்லன் கதாபாத்திரத்துல அட்டாசமா நடிச்சிருக்காரு. படத்தோட செகண்ட் ஹீரோயினி ரேஸ்மா ஒரு சீன்ல தூக்கு போட்டு சாவ போவாங்க. அந்த சீன்ல வில்லன் எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆச்சு, ஷூவுக்கு பாலிஷ் போட்டு அதுக்கப்புறம் சாவுன்னு சொல்வாரு. அந்த சீன்லலாம் அவரோட சைக்கோத்தனமான வில்லத்தனம் சூப்பரா இருந்துச்சு. படத்தோட செகண்ட் ஹீரோயினி ஒரு சின்ன போர்ஷன்ல வந்தாலும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே தங்களோட கதாபாத்திரத்தை ஓகேவா பண்ணிருக்காங்க. படத்தோட வில்லன் கதாபாத்திரத்தை ஓகேவா டிசைன் பண்ணிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபில ஊட்டியை காட்சிப்படுத்திய விதம் நல்லா இருக்கு. படத்தோட பிஜிஎம் பரவலாம இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. படத்துல எங்கேயுமே பரபரப்போ விறுவிறுப்போ இல்லை. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல கதை அது பாட்டு வேற பக்கம் டிராவல் ஆகி போயிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் படுமோசமா இருக்கு. படத்துல தேவையில்லாம நிறைய சீன்ஸ் வச்சமா இருக்கு. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பா கம்மி பண்ணிருக்கலாம். படத்தோட லவ் போர்ஷன் ரொம்ப லேகிங்கா இருக்கு. இதுக்கிடையில பாட்டு வேற வந்துட்டே இருக்கு. அதெல்லாம் படத்துக்கு பெரிய ஸ்பீட் பிரேக் மாதிரி இருக்கு. லீட் ரோல்ல நடிச்சவங்களோட கேரக்டரை ஒழுங்கா டிசைன் பண்ணல. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான டிராமா த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.